First half வந்து கொஞ்சம் லாகாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் வேற மாதிரி கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு ட்ராக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக வேற மாதிரி டோட்டலாக மாற்றிட்டாங்க. ஸ்க்ரீன் ப்ளே பக்காவாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் செகண்ட் ரெண்டு ஹாஃபும் சூப்பராக இருந்தது ப்ரோ. ஸோ நல்லா இல்லைன்னா சொல்ல முடியல, லேக் எதுவுமே இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு.
ஃபேமிலியா பார்க்கலாங்க, கண்டிப்பா பார்க்கலாம்.
ஸ்டோரி நல்லா நல்லா தான்.
லேக் ஏதாவது ஃபீல் பண்ண முடியும்?
இல்லை, லேக்லாம் எதுவுமே இல்லை.
குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு படமா?
ஆ ப்ரோ, புதுசாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கு நல்ல படம்.
இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
ப்ரோ, நடந்திருந்தா இருக்கு, நம்மளுக்கு தெரியல ப்ரோ. இது
சைல்ட் டிராஃபிக்கிங் பத்தி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ.
ஸோ அது நிறைய படம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம்.
ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ப்ரோ. ஒரு குழந்தைய கண்டுபிடிச்சி வில்லனை, ஒரு வில்லனை கண்டுபிடிச்சி இன்னொரு வில்லனை கண்டுபிடிச்சி பெரிய வில்லனை கண்டுபிடிச்சி நல்லா இருந்தது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க ப்ரோ. மற்ற படத்தை கம்பேர் பண்ணால் அந்த படம் ஓகே தான் ப்ரோ.
ஃபைட் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் மேக்கிங் பயங்கரமாக கொண்டு வந்திருக்காங்க. சாங்ஸ் பார்த்த மாதிரியே இல்லை, அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே உள்ள கொண்டு போயிருக்காங்க. அது சாங் மாதிரியே தெரியல. ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சாங் மட்டும் சாங் அது மட்டும் தான் மைண்டில் இருக்குது, மற்ற எதுவுமே மைண்டில் இல்லை. அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோட தான் பார்க்கணும். ஒரு குழந்தைய மற்றவங்க கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லை, ஒரு தாயை கண்டுபிடிச்சிருங்கிறது. ரெண்டாவது குழந்தைங்களோட எப்படி சொல்றது, குழந்தைங்க வந்து காணாமல் போகிறது விஷயமா எடுத்திருக்காங்க. ஒரு தந்தையா அதர்வா சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பர். ஃபர்ஸ்ட் ஒரு 10-15 நிமிஷம் லேக்காக இருக்கிற மாதிரி இருக்கு பிரதர். மற்றது எல்லாமே வந்து லேக்காக எதுவுமே இல்லை. சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான், சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. பார்க்கலாம்.
ஃபேமிலி படம் தான். என்ன மெசேஜ் சொல்ல வந்திருக்குன்னா, இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்றத, மருத்துவ ரீதியா என்ன நடக்குதுன்றத தெளிவா காட்டியிருக்காங்க. நடந்திருக்கலாம், நடக்குமான்றது நடந்திருக்கலாம், இல்லைன்னா பண்ண முடியாதுல்ல படம். நல்லா இருக்கு. இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அடுத்தடுத்து த்ரில்லர் தான், லேக்லாம் கிடையாது. சான்ஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதுல வந்து நம்ம அதர்வா சார் வந்து பக்காவா பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங் சொல்லலாம். எந்த இடத்துலையுமே வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து உடைக்கல. இந்த இடத்த ஏன்னா இது தேவையில்லாம கொண்டு வந்துட்டாங்கன்னு ஒரு விஷயமும் கொண்டு வரல. எல்லாமே தேவையான விஷயத்தை மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஸோ எங்கேயுமே வந்து நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணவே முடியாது. தேவையான விஷயத்தை மட்டும் உள்ள வச்சு சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம், எல்லாருமே பாருங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஃபேமிலியா வந்து பாக்குற ஒரு மூவி தான்.
படத்துல ஏதோ லேக் ஆகுற மாதிரி ஏதோ விஷயம் இருக்கா மேடம்?
லேக் அந்த அளவுக்கு எதுவும் பெருசா இல்ல.
ஏன்னா அதர்வா வந்துட்டு சாக்லேட் பாய்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த படத்துல எப்படி இருக்காரு ஆளு?
இந்த படத்துல நல்லா ஃபைட் சீசன் நல்லா பண்ணிருக்காரு. எமோஷன்னா நல்லா கனெக்ட் ஆகுறாரு. அவருக்கு ஈக்குவலாவே ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க.
படத்துல ஏதோ ரொமான்டிக்கா நல்லா இருக்கா? ஏன்னா ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொமான்டிக் சீன்ஸும் இருக்கு. அந்த ரொமான்டிக் சீன்ஸை வச்சுதான் பேக்ரவுண்ட்ல வர எல்லா ஃபைட்டுமே.
நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன்.
தனுஷ் எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பரா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்டிங் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. மூவி சூப்பரா இருக்கு. எல்லாரும் தியேட்டர்ல வந்து பார்க்கலாம்.
படத்துல ஏதோ லேக் ஆகுற மாதிரி ஏதோ விஷயம் இருக்கா?
அப்படிலாம் எதுவும் எனக்கு தெரியல. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு மூவி. நீங்க வந்து பார்க்கலாம். நான் பார்க்கலாம்.
இது வந்து ஒரு என்ன மாதிரி கான்செப்டா? இல்லை, இது ஒரு கிரைம் ட்ராமா த்ரில்லர் தான். ஒரு ஃபேமிலி கிரைம் ட்ராமா. ஸோ இது ஒரு சூப்பர் எங்கேஜிங்கான ஒரு படமாக வந்து
அதோட பெர்ஃபார்மன்ஸ்
எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்திருக்கு. மெயின் கேரக்டர்ஸோட ஆர்க்ல இருந்து சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாருக்குமான ஸ்கோப்பு வேற மாதிரி இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் ஷேட்ல இருக்கு. எல்லாம் சூப்பர்.
ட்விஸ்டெல்லாம் எப்படி படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு? ட்விஸ்டெல்லாம் எப்படி படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ட்விஸ்ட் எல்லாம் செம்மையா இருக்கு. ஆடியன்ஸ்க்கான ஒரு ஃபேமிலி ட்ராமா, கிரைம் த்ரில்லர் செம்மையா ஒரு செம படமா இருக்கும் இது.
ஃபேமிலி பாண்டிங் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஃபேமிலி
ஃபேமிலி சென்டிமெண்ட் படம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சூப்பராக ஓகே இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப்
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லா கேரக்டர் இன்ட்ரடக்ஷன். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிளைமேக்ஸ்க்கான ஒரு ஸ்கோப்போட தான் ஒரு ஹைப்ல இருந்தா படம் ஆரம்பிக்கும். செகண்ட் ஹாஃப் அதுல இருந்து இன்னும், ஃபர்ஸ்ட் ஹாஃபே உங்களுக்கு இவ்வளோ சொல்லிட்டாங்களே அப்படின்னு தோணலாம். ஆனா செகண்ட் ஹாஃப் அதை விட இன்னும் எக்ஸ்ட்ரா எங்கேயோ போயிட்டே இருக்கும்.
படம் போர் அடிக்காம
கண்டிப்பா போர் அடிக்காது, செம்மையா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
யா, கண்டிப்பா பார்க்கலாம். Thank you.